Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நம் உணவே நமக்கு மருந்து நிகழ்ச்சியில தொடர் இருமல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் உள்ள அத்தனை பேருக்கும் இருமல் வரும். சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது அலர்ஜினால ஐஸ் சாப்பிட்டாலோ, ஐஸ் வாட்டர் சாப்பிட்டேன், அந்த மாதிரி குளிர்ச்சியான பொருள் சாப்பிட்டேன், முள்ளங்கி சாப்பிட்டேன், வெள்ளரிக்காய் சாப்பிட்டேன், இருமல் வந்துருச்சு, அந்த மாதிரி வர்றவங்களுக்கும் இருமலை போக்கக்கூடிய அற்புதமான மருந்து என்ன மருந்து, என்ன மூலிகை கொண்டு தயார் பண்ணலாம். இதுதான் ஏற்கனவே நிறைய உங்களுக்கு இருமல் மருந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஞாபகத்தில் ஒரு மருந்து வந்தாலும் உங்களுடைய நோய்க்கு அது தீர்வாக இருக்குன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். இருமலை போக்கக்கூடிய மருந்து என்ன மருந்து, அந்த இருமல் போக்கக்கூடிய மருந்திற்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன? இருமல் மருந்து, இருமலை விரட்டக்கூடிய அற்புதமான மருந்து தயாரிக்க தேவையான பொருட்கள்: ஆடாத்தொடை கொழுந்து இலை, அதாவது முற்றிய இலையா இல்லாமல் கொழுந்து இலை, வால்மிளகு, வெற்றிலை, இவ்வளோதான். இப்போ ஒரு வேளைக்கு நமக்கு எவ்வளோ தேவை? ஒரு வெற்றிலை, ஒரு கொழுந்து ஆடாத்தொடை இலை, வால்மிளகு. வால்மிளகு ஒரு ரெண்டு அல்லது மூன்று வச்சுக்கலாம். மிளகுலேயேவும் வால் இருக்கக்கூடியது, அவ்வளோதான். இந்த வால் மிளகு ஒரு மூணு. பாருங்க, ஒரு வெற்றிலை, ஒரு ஆடாத்தொடை இலை, ஒரு மிளகு. இதை வடித்து இப்படியே மென்று சாப்பிட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி மென்று வெத்தலை மாதிரி சாப்பிட்டாலும் ஓகே. பல் இல்லாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு இந்த மாதிரி இருமலை போக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சுட்டு தட்டி கொஞ்சம் அரைச்சி விழுதாக முழுங்கலாம். நன்றாக மென்னும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி அரைத்தும் சாப்பிடலாம். தண்ணியே விடலை, அந்த இலையில உள்ள அந்த சாரே போதுமானதாக இருந்தது. கரெக்டாக சுண்டைக்காய் அளவு வந்துருச்சு. என்ன நேயர்களே, ரெண்டே நிமிஷத்தில் நம்மக்கிட்ட மட்டும் ஆடாதொடை செடியும் வெத்தலை கொடியும் இருந்ததுன்னா வால்மிளகு வீட்டில் வாங்கி வச்சுட்டு நொடி பொழுதுல ஒரு காப் சிரப், காப் சிரப்புக்கு பதில் இது நம்மளே தயார் பண்ண ஒரு மருந்து, அற்புதமான மருந்து, இருமலை போக்கக்கூடியது, இருமல் சளியை போக்கக்கூடிய அற்புதமான மருந்து.
இந்த மூச்சிறைப்பு, மூச்சு திணறல் இது இவையெல்லாம் நீக்குவதற்கு ஆடாத்தொடை இலைச்சாறு பதினைந்து துளி, தேன் ஒரு ஸ்பூன் கலந்து குடிக்க போயே போயிரும்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் அந்த மாதிரி மூச்சிறைப்பு, மூச்சு திணறல், மூச்சிறைப்பு இவற்றையெல்லாம் நோயாக உள்ளவர்களுக்கு இருமல் வந்து கண்டிப்பாக வரும். டிபி பேஷண்ட்டுக்கும் சரி, காச நோய் உள்ளவர்களுக்கும், இந்த மாதிரி நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்களுக்கும் இருமல் அடிக்கடி வரும். ஏதாவது சின்னதாக ஒரு சாப்பிட்டாலோ ஒரு டஸ்ட் அலர்ஜி வந்தாலோ வந்துடும். அவர்களுக்கெல்லாம் இது அற்புதமான மருந்து. இருமலை போக்கக்கூடிய மற்றொரு மருந்து துளசிச்சாறு. துளசிச்சாறும் தேனும் கலந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் மாதுளை இலைச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, தேன் கலந்து சாப்பிடவும் இருமல் போயே போயிடும். இருமலை போக்கக்கூடிய மிகவும் எளிமையாகவும் வீட்டிலேயேவும் உடனே செய்யக்கூடிய மருந்து மிளகு. ஒரு பத்து மிளகு எடுத்து பவுட்ரு பண்ணிட்டு பாலில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு கலக்கி கொடுக்க இரவு படுக்கைக்கு முன்னாடி அருமையாக உங்களுக்கு அந்த இருமலை குணப்படுத்தும். அற்புதமான இருமல் போக்கக்கூடிய மருந்துகள்லாம் வீட்டிலேயே இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான இருமல் மருந்து கேப்டன் டிவிக்கே உரிய ஒரு ஸ்பெஷல் மருந்து வெண்டைக்காய் சூப். இது கூட இருமலை போக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இருமலை வந்து போக்கக்கூடிய மருந்துகளை கையில் எடுத்துட்டு போக முடியல, நான் ட்ராவலில் இருக்க இருமல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? சுக்கு ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டுட்டே போகலாம். சுக்கு மிகவும் அற்புதமான சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றுமேவும் இருமல் சளியை போக்கக்கூடியது. மிளகு நாலு மிளகு எடுத்து வாயில கடிச்சிட்டே போகலாம். நாலு மிளகு எடுத்து வாயில கடிச்சுக்கிட்டே போகலாம். தொண்டை கரகரப்பு, கம்மல், செருமல், அதாவது இருமலும் வராது, இருமல் வர்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி செருமிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் அதிமதுரை பொடி அல்லது அதிமதுரை வேர்க்கட்டை அதை வந்து கொஞ்சம் தட்டிட்டு வாயில மென்னுட்டே போகும்போது உமிழ்நீரோட சேர்ந்து அந்த இருமல் போயே போயிடும். இருமலை போகக்கூடிய மருந்துகள் நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி உள்ள எல்லா இடங்கள்லையும் வேண்டிய அளவுக்கு கிடைக்குது. இதுக்காக நம்ம காப் சிரப்பையோ வேற எதையோ தேட வேண்டியதில்லை. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு இருமல் சளி, தும்மல் சளி இதெல்லாம் வந்தால் கற்பூரவல்லி இலையை நல்லா வாட்டிட்டு, ஒரு வயசுக்கு கீழே இருந்தால் தோசைக்கல்லில் சூடு பண்ணி அதில் வாட்டிட்டு அந்த சாறை எடுத்து கொடுக்க தும்மல் இருமல்லாம் போயிடும். பெரியவங்களானா அப்படியே மென்று சாப்பிடலாம். இப்போ என்னன்னா இது வந்து டைஜஷன் ப்ராப்ளத்தையும் குறை நீக்கிடும், நுரையீரலில் இருக்கிற ப்ராப்ளங்களையும் போக்கிடும். கற்பூரவல்லிக்கு ரெண்டு மகிமை உண்டு.
ஒன்று, நுரையீரலில் உள்ள சளி, இருமல், கபம் எல்லாத்தையும் நீக்கிடும். டைஜஷன் ப்ராப்ளத்தையும் நீக்கிடும். அற்புதமான ஒரு மூலிகை கற்பூரவல்லி. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒவ்வொரு செடி இருக்கவே வேணும். என்ன நேயர்களே, இருமலை போக்கக்கூடிய அற்புதமான இருமல் மருந்து வீட்டிலேயே எப்படி தயார் பண்ணலாம்? ஆடாத்தொடை இலை கொழுந்து, வெத்தலை கொழுந்து, வெற்றிலை இளம் வெத்தலை, வால் மிளகு வைத்து அரைத்து சாப்பிட உங்களுடைய இருமல் போயே போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மீண்டும் ஒரு மூலிகையோடு நாளை உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.